வணக்கம். இப்போ பொதுவாகவே நம்ம வீடு கட்டுறோம், வீடு வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் எல்லோருமே ஹவுசிங் loan வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். அதுக்கு நம்ம இப்போ ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான காரணமாக இருக்குது. இப்போ இந்த ஹவுசிங் லோனில் ஒரு 90% ஹவுசிங் loan, 80% ஹவுசிங் லோன்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட்காரங்களும் சரி, பேங்க்லேயும் சரி நம்மளை ரொம்ப இது பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் எதுவுமே யோசிக்காமல் நம்ம அந்த லோனை வந்துட்டு ஓகே பண்ணிடுறோம். இப்போ இந்த ஹவுசிங் loan அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சில பேர் வந்து வீடு கட்டுறதுக்கு தனியாக வாங்குவாங்க, சில பேர் வீடு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாங்குவாங்க. இப்போ எங்களோடது வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்கி நாங்கள் இடத்துக்கும் ஒரு 7 lakhs வந்து ஹவுசிங் அந்த loan வந்து இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு தனியாக loan இது பண்ணோம். இப்போ நம்ம பொதுவாகவே வீட்டு லோன்னு போகும்போது நிறைய பேர் வந்து என்னன்னா அது ரொம்ப ஈஸியான விஷயம்னு நினச்சிக்கிறாங்க. வீட்டு loan போகிறதுக்கு முன்னமே நம்மக்கிட்ட வந்து ஐடி பேப்பர்ஸ் ஆகட்டும், சேலரி சர்டிஃபிகேட் ஆகட்டும், அதே மாதிரி அந்த செக்யூரிட்டிக்கு கொடுக்கறது அது இதுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எல்லா ஆவணங்களுமே கரெக்டாக இருக்கணும். வீடு அப்ரூவலுக்கு இது பண்ணுறது, அப்புறம் அந்த லேண்டோட டாக்குமெண்ட்டு எல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து loan இதாகும். மேபி நம்ம மீடியேட்டர்ஸ் மூலமாக, இந்த ரியல் எஸ்டேட்காரங்களோ இல்லை வேறு ஏதாவது மீடியேட்டர்ஸ் மூலமாக போனால் அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுத்தா அவங்க வந்துட்டு இல்லீகலாக அதை வந்து முடிச்சு தராங்க. பட் அவங்களுக்கு வந்து ஒரு பார்ட் பேமெண்ட் நம்ம கமிஷனாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து நான் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்ககிட்ட எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பேங்க்கை அப்ரோச் பண்ணுறது நல்லது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2015 2015 நாங்கள் loan வந்து டியூ திருப்ப பே பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் வந்து 1004 ரூபாய் கட்டியிருக்கோம். இப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒரு அமௌண்ட் ரிலீஸ் ஆகும். அதாவது வீட்டு லோன்னு போகும்போது இப்போ இடத்துக்கு தனியாக ஒரு 7 lakhs தந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஸ்திவாரம் போட்டதுக்கப்புறமா, அப்புறம் லிண்டல் காங்கிரீட் போட்டதுக்கப்புறமா, அப்புறம் இனியும் கொஞ்சம் வீடு வந்து ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறமான்னு சொல்லிட்டு ஒரு 4 வாட்டி நாங்கள் பார்ட் பேமெண்ட்டாக வாங்கினோம். இப்போ அந்த பார்ட் பேமெண்ட், அதாவது நாங்கள் வீடு கட்டி முடிக்கிறதுக்கு இந்த ஒரு வருஷ காலம் ஆயிடுச்சு. அதாவது இந்த loan ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இடம் கிரையம் பண்ணி அதுக்கப்புறமா வீட்டு வேலை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நாங்கள் ஓரளவுக்கு எல்லாம் ஃபுல்ஃபில் வரும்போது எங்களுக்கு 2016 ஜூலை வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ இந்த பார்ட் பேமெண்ட் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நாங்கள் கட்டின எந்த ஒரு டியூவுமே பிரின்சிபல்லேருந்து மைனஸ் ஆகவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க வந்து பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு வருஷம் நாங்கள் கட்டின அமௌண்ட் வந்து ஃபுல்லுமே வந்து அவங்களுக்கு பேங்க்கோட இதுக்கு மட்டும்தான் போச்சு. இந்த அமௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 1,49,156 ரூபாய். இந்த 1,49,156 ரூபாயும் எந்த ஒரு பிரின்சிபல் அமௌண்ட்டும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான். இது வந்து எங்களோட ஓன் ஸ்டேட்மெண்ட்டு நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறது.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மந்த்லேருந்து, அதாவது அவங்க ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அடுத்த மந்த்லேருந்து ஃபஸ்ட்டு டியூ நாங்கள் பே பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து 19 லட்சம் அமௌண்ட் வாங்கியிருந்தோம். 18,905 ரூபாய் மந்த்லி மந்த்லி நாங்கள் இஎம்ஐ பே பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டு மந்த் வந்து பார்த்தீங்கன்னா இது 2,921 ரூபாய் பிரின்ஸ் அசல்லையும் 15,984 ரூபாய் வட்டிலையும் எடுத்தாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 19 லட்சத்துக்கு நாங்கள் 20 வருஷம் ஆக்சுவலாக அமௌண்ட் போட்டிருந்தோம். இது வந்து ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். நிறைய பேர் வந்து இந்த ஹவுசிங் லோனுங்கிறது ரொம்ப ஈஸி, ஒன்ஸ் கிடைச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மூவ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு அடிப்படையாக ஹவுசிங் லோனோட ரிஸ்க் தெரியாதவங்க வந்து இது பண்ணுறாங்க. இப்போ வந்து 19 லட்சத்துக்கு 20 வருஷம் போது 240 மாதம் இன்ட்டு 18,905 ரூபாங்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரி 240 மாதம் இன்ட்டு 18,905 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் திருப்பியும் கட்டுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 45,37,200 ரூபாய். இது வந்து நம்ம மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கரெக்டாக பே பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருக்கும்போது அது குறைஞ்சதுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில வைவர் கிடைக்கும். அதாவது நம்ம கடைசி ஒரு 2-3 வருஷம் நீங்கள் ப்ராப்பராக பே பண்ணியிருக்கிறதுனால கடைசி ஒரு 5 வருஷம் நீங்கள் பே பண்ண வேண்டாம், கடைசி ஒரு 3 வருஷம் பே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேங்க்லேருந்து வைவர் கொடுப்பாங்க. பட் அதை பற்றி எனக்கு கம்ப்ளீட் நாலேஜ் தெரியலை, கண்டிப்பாக அது கிடைக்குமான்னு தெரியலை. அப்படியே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாகும் போதோ இல்லைனா உங்களுக்கு அந்த மாதிரி வைவர் கிடைக்கும் போதோ உங்களுக்கு மீறி போனால் இந்த 5 லட்சம் வேணால் லெஸ் ஆகலாம். ஆனால் மீறி கண்டிப்பாக நீங்கள் அந்த 40 lakhs நீங்கள் பே பண்ணணும். அப்போது நம்ம 19 லட்சம் நம்ம லோனை வாங்கிட்டு நம்ம திருப்பி பே பண்ணும்போது 40 லட்சமாக பே பண்ணுறோம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா bank வந்து எப்போவுமே அவங்க சைடு சேஃப்டி தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால நம்ம ஃபஸ்ட்டு இஎம்ஐ பே பண்ணும்போது ஃபஸ்ட்டு வர எல்லா வருடங்கள்லையுமே அவங்க வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஜாஸ்தி எடுக்கிறாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2018 இது வந்து ஏப்ரல் மாதம். இது இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 4,278 ரூபா தான் அசல் எடுத்திருக்காங்க. மீதி 14,627 ரூபா ஃபுல்லாக வட்டியில் போயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரீபேமெண்ட் ஷெட்யூலு. இது வந்து நம்ம இடையில பேமெண்ட் பண்ண பண்ண இஎம்ஐ கட்ட கட்ட இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற மாற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது ஸ்டேபிள் கிடையாது, பட் இது வந்து கரண்ட்டோடது. இதே 2020 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 18,000 சில்லறை கட்டுறோம் அப்படின்னா 6,000 சில்லறை தான் அவங்க வந்துட்டு அசல் எடுக்கிறாங்க. மீதி 12,000 வந்துட்டு வட்டிக்கு தான் போகுது. கடைசி கடைசி ஆக ஆக, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு 10 வருஷம் போல அவங்களோட இதெல்லாம் எடுத்துட்டு கடைசியில பார்த்தீங்கன்னா தான் நம்மளோட அசல் ஜாஸ்தியாகவும் அவங்களோட வட்டி வந்துட்டு கம்மியாகவும் இருக்கு. இது வந்து இந்த வட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில கையில இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்குவோம் இல்லைங்களா, 1 லட்சத்துக்கு நம்ம 3000 ரூபாய் வட்டி பே பண்ணோங்கிறத விட இப்படி நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா இவங்க பேங்க்ல வசூல் பண்ற வட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஹவுசிங் loan வாங்குறவங்க எல்லாம் இது தெரியாம தான் வாங்குறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக ஹவுசிங் லோனில் 2 ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. ஒன்று வந்துட்டு இப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி வேல்யூன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து 10 லட்சத்துக்கு நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா இந்த 20 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அந்த வீட்டோட வேல்யூ 25 லட்சமாக இருக்கும். அப்போது நம்ம கட்டுற அமௌண்ட் வந்து அதுக்கு ஓகே. ஆனால் யாருமே நம்ம கஷ்டப்பட்டு கட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அசெட்னு இருக்கிறத நம்ம வேல்யூ இருக்குது அப்படிங்கறக்காக நம்ம திருப்பி ரீசேல் பண்ண மாட்டோம். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இனி ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய இன்கம் இருக்கும். அதை வந்து டேக்ஸ் வந்து நிறையா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா அந்த டேக்ஸ் அமௌண்ட்லேருந்து ஒரு வைவர் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க ஒரு loan வச்சுக்கலாம். இப்போ அதில் ஹவுசிங் லோனில் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த வரி செலுத்துறதுல இருந்து அவங்களுக்கு ஒரு வைவர் கிடைக்கும், ஒரு தள்ளுபடி கிடைக்கும். அதை வச்சு இதில் வந்து அதில் கட்டுற வரியை இதில் சேவ் பண்ணிக்கலாம் ஒரு சொத்துக்காக. ஸோ இது ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்சு வீட்டு லோனில் நம்மளுக்கு கிடைக்கிற 2 பெரிய பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு நம்ம நிறைய பேர், எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய பேர் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தலைமுறை, அதாவது நம்ம அப்பா அம்மா கிட்ட எந்த ஒரு சொத்தும் இருக்காது. நம்ம தான் நம்மளை படிக்க வச்சிருப்பாங்க. நம்ம இப்போ படித்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடி ஃபீல்டில் நம்ம வேலைக்கு போய் ஜாயின் பண்ணியிருப்போமா இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணும்போது நம்ம 90% லோனில் நம்ம போயிடுறோம். அதாவது நம்ம கிட்ட எந்த ஒரு கையில் எந்த ஒரு பெரிய அமௌண்ட் இருக்காது. அதாவது இப்போ நம்ம 20 லட்சத்துக்கு சொத்து வாங்குறோம்னா ஒரு 10 லட்சம் கையில் இருந்து 10 லட்சம் loan வாங்கும்போது நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் மொத்தமாமே 1 லட்சம் 2 லட்சம் மட்டும் கையிலேருந்து போட்டுட்டு நீங்கள் 18 லட்சம் loan போடும்போது உங்களுக்கு நிறைய ட்ரபிள்ஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நான் நிறைய பேருக்கு பார்க்கும்போது எல்லாருமே ஐடி ரிலேட்டட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களா தான் இருக்காங்க. ஹவுசிங் loan வந்து ரொம்ப சின்ன வயசில் போடுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பேச்சுலராக இருப்பாங்க, மேரேஜுக்கு அப்ரோச் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அப்போ தான் மேரேஜ் ஆயிருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிட்டு மட்டும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் ஹவுசிங் loan போகிறத நான் பார்க்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் நம்ம ஒர்க் பண்ணுறதுங்கிறது வந்து ஸ்டேபிள் கிடையாது. என்னைக்கு வேணா கம்பெனி நம்மளை வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 20 வருஷம் loan போடும்போது நீங்கள் இன்னைக்கு இருக்கிற ஹெல்த், உங்களுக்கு இருக்கிற ஹெல்த் வந்து 20 வருஷமும் அப்படியே இருக்குமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்கும்போது நானும் அந்த இதுங்கிறதுனால சொல்கிறேன். நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கம்ப்யூட்டரில் உட்காந்தா அவ்வளோ இதாக ஒர்க் பண்ணுவோம், அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக, என்ன சொல்கிறது, ஒரு நைட்டு டே நைட்டுன்னு பார்க்காம அப்படியெல்லாம் ஒர்க் பண்ணோம். பட் இப்போ வந்து என்னென்னா அந்த ஒரு ஏஜ் ஆக ஆக உடம்பு சில ட்ரபிள்ஸ் எல்லாம் கொடுக்குது. கண்டினியூவாக உட்கார முடியறதில்ல, தலைவலி வருது, கண்ணு வலி வருது. நம்ம டைமுக்கு மேக்ஸிமம் பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமுக்கு சாப்பிடாதது, ரெண்டாவது டைமுக்கு தூங்காதது, அதுக்கப்புறம் அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது. ஸோ 10 வருஷம் கழிச்சு நீங்கள் இதே ஃபீல்டில் இருப்பீங்களா? இதே சேலரி உங்களுக்கு வருமா? நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் லோனை ரீபே பண்ண முடியுமாங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஓகே, இன்கேஸ் நீங்கள் வந்து ஓகே வில்லிங்காக இருக்கீங்க, ஹவுசிங் loan வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வருமானம், அதாவது இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் மந்த்லி 80,000 சம்பளம் வாங்குறீங்க, ஓகே. ஆஃப்டர் அதாவது ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு, இல்லை இந்த வேலை எனக்கு செட் ஆகலை, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, இல்லை கண்டிப்பாக கம்பெனிலேருந்து நான் குவிட் ஆகியே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது ஹவுசிங் loan திருப்பி ரீபே பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன ஆல்டர்னேட்டாக ஒரு வே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கணும். ஒன்று, நம்மளுக்கு ஏதாவது ஒரு செகண்ட் வருமானமோ, ஏதாவது வேற ஏதாவது உதிரி வருமானமோ, இல்லைன்னா வேற ஏதாவது பிஸ்னஸோ செட் ஆகிற மாதிரி நீங்கள் அதை வந்து இப்போ இருந்தே, அதாவது இன்னைக்கு நீங்கள் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் 20 வருஷத்துக்கு நீங்கள் லோனுக்கு டியூரேஷன் போடுறீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் இன்னொரு வருமானத்துக்கான ஒரு சோர்ஸை நீங்கள் பார்த்துக்கணும். அது இல்லாமல் ஓகே நம்மளை கம்பெனி வந்து குவிட் பண்ணட்டும், இல்லைன்னா நம்ம வந்து ஒன்ஸ் நம்ம வேலை போனதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலைன்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலான்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஹவுசிங் loan 3 months நீங்கள் திருப்பி ரீபே பண்ண முடியல அப்படின்னா bank நம்ம கிட்ட பிஹேவ் பண்ணுற வேவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு மன நெருக்கடி, எல்லாத்தையும் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கஷ்டம்னாலும் நம்ம பார் பண்ணிக்கலாம், நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு, நம்ம ரிலேட்டிவ்க்கு, நம்ம சொந்தக்காரவங்களுக்கு நம்ம என்ன பதில் பார்க்குறவங்கெல்லாம் அதை தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற வலி வந்து எல்லாத்துக்கும் புரியும்னு சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆயிடுவோம். அதை வந்துட்டு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. bank loan போறீங்க, இதை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக நான் இந்த பதிவை போடவே இல்லை. நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கும் அது bank loan அப்ளை பண்ணி நீங்கள் உங்களுக்கு வந்து அது ஒரு கனவு நிறைவேறுது அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சந்தோஷம்தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அந்த கனவு வந்து உங்களுக்கு ஒரு காலம் பூரா ஒரு வழியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அப்புறம் வந்து இனியொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த 19 லட்சம் நாங்கள் வாங்கும்போது எங்களுக்கு 19 லட்சமும் கையில் கிடைக்கல. அவங்க வந்து ப்ராசஸிங் ஃபீஸுன்னு ஒன்று எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பர்சன் இன்சூரன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 33,000 எடுத்துட்டாங்க. அது போக அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். ஏன்னா இன்கேஸ் நம்மளுக்கு இடையில ஏதாவது டெத்து அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொன்னால் bank வந்து அந்த இன்சூரன்ஸ் வச்சு அவங்களோட அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறமா வந்து ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ், அதாவது ப்ராப்பர்ட்டிக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அதுக்கு கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 30,000 எடுத்தாங்க. பட் அது எந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்ல இன்கேஸ் நம்மள வீடு ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அதை எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும், எந்த அளவுக்கு அது எளிதாக இருக்கும் அதோட ப்ராசஸ் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ அது அந்த அமௌண்ட் எல்லாமே போகத்தான் நம்மளுக்கு கையில் அமௌண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா இனியொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேச்சுலராக இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்காது. ஸோ நம்ம வாங்கின இப்போ 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் 10,000 ரூபாய் நம்ம இன்கேஸ் அனாவசியமாக செலவு பண்ணாலுமே கூட 40,000 ரூபாய் நம்ம சேவிங்ஸில் இருக்கும். நீங்கள் இஎம்ஐ பே பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்கோப் இருக்கும், நீங்கள் பே பண்ணிடுவீங்க. ஆனால் இதே வந்துட்டு ஒரு family after marriage first kid second கிட்டுன்னு வரும்போது நீங்கள் அவங்களோட படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்கும் பார் பண்ணி நல்லது கெட்டது போய் வந்து நம்ம குடும்பத்தில் மற்ற செலவுகளையும் பார்த்து அதுக்கப்புறமா உங்களால் இந்த இஎம்ஐ வந்து 20 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்குன்னு ஸ்டேபிளாக பே பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சுக்கணும். இப்போ நான் நம்ம பார்க்குற தம்பதிகளில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் குழந்தை இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அப்பா அம்மாவுக்கும் இஷ்டமாக இருக்கும் ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்ணுறதுக்கு. இன்னும் ஃபஸ்ட்டு இருக்கிற குழந்தையும் கேட்கும், அதுக்கும் இன்னொரு குழந்தை இருந்தால் பரவாயில்லங்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ரெண்டாவது குழந்தை பார்த்துக்கிறதுக்கு பெரியவங்களும் இருப்பாங்க, எல்லா சப்போர்ட்டும் இருக்கும். ஆனால் வந்து அவங்களால அந்த ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்ண முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சம்பாத்தியத்தை வச்சு தான் அவங்க இஎம்ஐ பே பண்ணி அது போக வீட்டு செலவெல்லாம் சமாளிக்கிறதுக்கான இது பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு ஆள் வந்து அந்த வேலைக்கு போகாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இஎம்ஐ பே பண்றதுலயோ இல்லைன்னா வீட்டு செலவுகளை மேனேஜ் பண்றதுலயோ கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு தடங்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து டெலிவரி எப்படி இருக்கும் அப்படிங்கறத எல்லாத்தினாலையும் முன்கூட்டியே இது பண்ண முடியாது. அதுல ஏதாவது சிக்கல் அப்படிங்கும்போது ஒருவேளை அவங்க ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த கம்பெனில இருந்து ஜாப் விட வேண்டி இருக்கும், இல்லை அப்படின்னு சொன்னா லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டி இருக்கும். அப்போ அவங்களுக்கு சம்பளம் கட் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு அவங்க ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்றதே கிடையாது நிறைய குடும்பங்கள்ல. ஸோ நம்ம வந்து இந்த ஹவுசிங் loan அந்த இஎம்ஐங்கிற ஒரு விஷயத்த பே பண்றதுக்காக நம்ம எத்தனை சந்தோஷங்களை நம்ம வாழ்க்கையில இழக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க யோசிச்சுக்கணும். இதே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளா இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை எனக்கு வந்துட்டு. அதே மாதிரி நம்ம எப்பவுமே loan போறோம் அப்படின்னு சொன்னா இப்போ உங்களுக்கு 50,000 சம்பளம் அப்படின்னா 20,000 வரைக்கும் தான் உங்களுக்கு loan இருக்கணும். அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு 30,000 இருக்கலாம். அதுக்கு மேல அதாவது 50,000 சம்பளம் வாங்கிட்டு 40,000 நீங்க இஎம்ஐ பே பண்றீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மாட்டிப்பீங்க. இஎம்ஐன்னு நான் மென்ஷன் பண்றது வீட்டுக்கடனுக்கு மட்டுமானது கிடையாது. பொதுவாகவே நம்ம 2 வீலர் loan எடுத்திருப்போம், 4 வீலர் loan எடுத்திருப்போம். எல்லாம் சேர்த்தே நீங்கள் வந்துட்டு 40,000 மந்த்லி பே பண்ணிட்டு 10,000 ரூபாய் மட்டும் குடும்ப செலவுக்குன்னு வச்சீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. சரி, நான் வந்து ஹவுசிங் loan எடுத்தாச்சு, ஆனால் இதை வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணணும், நான் எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இஎம்ஐ மட்டும் பே பண்ணிகிட்டே இருக்காதீங்க. மற்ற மீதம் இருக்கிற பணத்தை அதிகமாக இருக்கிற பணத்தை நீங்கள் மற்ற ஆடம்பர செலவுக்கு செலவு பண்ணாதீங்க. இடையில இடையில உங்களால் எவ்வளோலாம் முடியுதோ, பொதுவாகவே இப்போ நம்ம வந்து நீங்கள் 15,000 நீங்கள் மந்த்லி இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா 16,000 ஒரு பார்ட் பேமெண்ட் கண்டிப்பாக பேங்க்ல நம்ம திருப்பி கட்டலாம். நீங்கள் அந்த பேங்க்ல நீங்கள் எந்த பேங்க்ல loan எடுத்திருக்கீங்களோ அந்த பேங்க்ல நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம பார்ட் பேமெண்ட் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மந்த்தில் நாங்கள் மே மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய் நாங்கள் திருப்பி ரீபே பண்ணியிருக்கோம். அந்த அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. அந்த பார்ட் பேமெண்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்த அமௌண்ட்லேருந்து கம்ப்ளீட்டாக கம்மியாயிடும். நம்ம என்ன அமௌண்ட் கட்டுறோமோ அது. அப்படி கம்மியாகும் போது அவங்க வந்து 2 கொஷின் கேட்பாங்க உங்ககிட்ட. நீங்கள் வந்து டியூரேஷன் கம்மி பண்ணிக்கிறீங்களா, இல்லைனா வந்து இஎம்ஐ கம்மி பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம எப்பவுமே இஎம்ஐ கம்மி பண்ணக்கூடாது, அது மறுபடியும் நம்ம குழி தோண்டிக்கிற மாதிரி. ஸோ எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பார்ட் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டியூரேஷன் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ 20 வருஷங்கிறது ஒரு 19 வருஷமாக கம்மி ஆகுது அப்படிங்கும்போது நம்மளுக்கு அது வந்து ப்ராஃபிட் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மற்ற செலவுகளை, அதாவது அனாவசிய செலவுகளை கம்மி பண்ணிட்டு ஒரு 2 months ஒன்ஸோ இல்லை 3 months ஒன்ஸோ உங்களால் எப்போ முடியுதோ அப்போ வந்து ஒரு பார்ட் பேமெண்ட் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு முதலீடோ, நம்ம ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டிருப்போம், அது க்ளோஸ் ஆகி ஒரு அமௌண்ட் வரும். இல்லை ஏதாவது சிட்டு போட்டிருப்போம், அது க்ளோஸ் ஆகி ஒரு அமௌண்ட் வரும். ஃபேமிலியில் இருக்கிற செலவுகள் போக அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை பார்ட் ஆஃப் அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே கொண்டு போய் home loan இது பண்ணுறதுக்கு ஒரு பார்ட் பேமெண்ட்டாக பே பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி பே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நம்ம லோனை வந்து கம்மி பண்ணிட முடியும். நாங்கள் வந்து 20 வருஷம் போட்டிருந்தோம். இப்போ நாங்கள் இடையில பே பண்ணிட்டு பே பண்ணுறத ஒரு ரெகுலராகவே வச்சுக்கிட்டோம். நாங்கள் மந்த்லி மந்த்லி 18,000 ரூபாய் இஎம்ஐ போக ஒரு 10 20 ரூபா வந்துட்டு நாங்கள் ரெகுலராக பே பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டோம். ஸோ அப்படி பே பண்ணும்போது என்னென்னா, நாங்கள் 20,000 ரூபாய் பே பண்ணால் எங்களுக்கு வந்து ஒரு 4 மாதம் கம்மியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ 2 டைம் 20,000 ரூபாய் 20,000 ரூபாய் பே பண்ணும்போது 8 மாதம் கம்மியாகுது. ஆனால் அந்த 8 மாதத்துக்கு நம்ம இஎம்ஐ பே பண்ணோம் அப்படின்னா இப்போ 40,000 நாங்கள் பே பண்ணியிருக்கோமா, அப்போ 8 மாதத்துக்கு நம்ம வந்து 18,905 ரூபான்னு நாங்கள் பே பண்ணியிருந்தோம்னா 1,51,240 ரூபா பே பண்ணியிருக்கணும் இஎம்ஐயாக பே பண்ணியிருந்தால். ஆனால் நாங்கள் பார்ட் பேமெண்ட்டாக பண்ணுனதுனால வெறும் 40,000. அப்போ 40,000த்தில் எங்களுக்கு வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டும் கம்மியாயிருச்சு, டியூரேஷனும் கம்மியாயிருச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,11,000 ரூபாய் உங்களுக்கு வந்து மிச்சம். ஸோ இதை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸ் இருக்குமா இருக்கும், ஆனால் வந்து அதை நம்ம தான் மந்த்லி மந்த்லி இஎம்ஐ ப்ராப்பராக பே பண்ணுறோமே அப்படிங்கிறதுல அதை வேறு எதுலையாவதும் நீங்கள் அனாவசியமாக செலவு பண்ணக்கூடும். ஸோ இந்த மாதிரி இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இடையில ஒரு பார்ட் பேமெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் கடைசியாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் ஒரு பேங்க்கில் loan எடுத்துருவோம். அதுக்கப்புறமா இன்னொரு இப்போ எல்ஐசியில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்குது, அதில் வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி மாற்றுறதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் அந்த லோனுக்கு நம்ம ஹவுசிங் loan போகிறதுக்கு என்னென்னலாம் ப்ராசஸ் ஸ்டார்டிங்கில் ஃபாலோ பண்ணமோ வித் எக்ஸிஸ்டிங் bank, நம்ம திருப்பியும் அதே ப்ராசஸை புதுசாக நம்ம டேக் ஓவர் பண்ணும்போதும் பண்ணுவாங்க.
அதாவது நம்ம ஐடி பேப்பர்ஸ் 3 வருஷத்துக்கு நம்ம ஃபைல் பண்ணியிருக்கணும், சேலரி சர்டிஃபிகேட் ப்ராப்பராக இருக்கணும், அவங்களும் ப்ராசஸிங் ஃபீஸ் எடுப்பாங்க, அவங்களும் இன்சூரன்ஸ் செப்பரேட்டாக போடுவாங்க. ஸோ இத்தனைக்கும் நம்ம வந்துட்டு எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு இது பண்ண முடியும். அந்த எல்லா ப்ராசஸும் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதனால அடிக்கடி பேங்க்கை மாற்றி இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்கும் பேங்க்கை வந்து மாற்றிட்டே இருக்க வேண்டாம். அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய லாஸ். இந்த ப்ராசஸிங் ஃபீஸ், இன்சூரன்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுனால.
உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். Thank you.